தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தொடர்ந்து கட்சிக்கு எதிராக செயல்பட்டதாலும் அரசியலுக்கு தகுதியற்ற நபராக செயல்படுவதாலும் அன்புமணி ராமதாஸ் பாமகவிலிருந்து நீக்கப்படுவதாக ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மாநில பொருளாளர், பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா இணைந்திருக்கிறார்கள். மேடம் வணக்கம். பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளும் நடந்தன. கட்சியாக ஒன்றாக இணைந்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம் என்றெல்லாம் பாமகவின் தலைவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் ராமதாஸ் இப்போது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உங்களுடைய முதல் கட்ட பார்வை என்ன?
கட்சியோட தலைவர் அவரை வந்து மாற்றுறதோ அல்ல அது நீக்கிறதோ வந்து பொதுக்குழு தான் தீர்மானிக்க முடியும். தனி நபர் எந்த நாளும் தீர்மானிக்க முடியாது. ஐயா கட்சி நிறுவனர் என்ற வகையில அவர் மேல எங்களுக்கு மரியாதை உண்டு. ஆனால் இந்த இதை வந்து சட்ட ரீதியாக இல்லாமல் எப்படி இயங்குறாங்கன்னு எனக்கு புரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியோட தலைவரை நீக்கம் என்பது வேற யாரும் செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த மாதிரியான அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுக்குற எல்லா இன்டர்வியூக்களையும் நான் எங்களை ஒன்றும் பாதிக்கிறது இல்லைன்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நாங்கள் பாதிக்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு தொடர்ச்சியாக தெரியும். அன்புமணி அவர்களுடைய தலைவர் அவர்களுடைய நடைபயணம் எவ்வளவு எழுச்சியோட போயிட்டு இருக்குங்கிறதுல இருந்தே உங்களுக்கு தெரியும்.
பல காலமா பாமகவில் பயணம் செஞ்சுட்டு வரீங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்குவதற்கு ராமதாஸ் அவர்களுக்கு விதிகளில் அந்த வாய்ப்புகள் இருக்கிறதா? அதை பத்தி சொல்லுங்க.
இல்லைங்க, நான் அப்படி இருக்குதுன்னு நம்பலை. ஏன்னா முதல்ல வந்து தலைவராக அவரை செயல் தலைவராக மாற்றுறதே வந்து ஊடகம் வழியாக தான் அறிவிப்பு வந்தது. அது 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 குறித்தே நம்ம வந்து நிறைய கேள்விகள் இருக்கு எங்களுக்கு. அது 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 கூட அதுக்கு சரியான முறை அல்ல. நீங்க அவரை மாத்துறதோ நீக்கிறதோ வந்து அப்புறம் ஒட்டுமொத்த பொதுக்குழுவை வச்சுதான் அவர் தீர்மானிச்சிருக்கணும். தானே தன்னை தலைவராக அறிவிக்கிறது வந்து அது சரியான நடவடிக்கை அல்ல. இன்னொன்று, இப்போ பொதுக்குழுவா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை நீக்குவதற்கான எல்லா அதிகாரமும் பொதுக்குழுக்கு இருக்கு. அவரை நீக்குவதோ அதை மீண்டும் செயற்படுத்துவதோ அவர் மீது எதையும் அவர் எப்படி செய்யலாம்னு பேசுறதோ. ஆனா இவர்களுக்கு ஐயா வந்து நிறுவனர், அது தாண்டி அவருக்கு நீக்குவதற்கான அதிகாரம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. கட்சி வந்து பாத்தீங்கன்னா நடைபயணம், ஜனங்கள் வந்து அத்தனை சொந்தங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமில்லை, மக்களும் அவர் பின்னாலே அணி திரளுகிறார்கள். அது வந்து அதை நிரூபிச்சுட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதனால இதை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வரும் வருகிற அறிவிப்புகளை நாங்கள் பொருட்படுத்துவதில்லை.
தன்னுடைய இனிஷியல் மட்டும் பயன்படுத்திக்கலாம், மற்றபடி என்னோட பேரை கூட அவர் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப எமோஷனலா வந்து ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இது கட்சி ரீதியாகவும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதா?
ஏங்க நீ நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நான் வந்து அப்பா மகனுக்கு இடையில உணர்வு பாசம் எல்லாமே இருக்கணும். ஆனால் ஒரு இயக்கம் வந்து விட்ட பிறகு நீங்க இமோஷனல் பைண்டிங்கை உருவாக்க நினைச்சீங்கன்னா அது சாத்தியம் இல்லை. அதுல ஜனநாயக பைண்டிங் மட்டும்தான் இருக்கும், அதோட கட்டுப்பாடு மட்டும்தான் அதுல செயல்படும். இதுல வந்து நீங்களே சொல்லுங்க, சட்ட ரீதியா வந்து ஒருத்தர் பெயர் தொடர்ச்சியாக எத்தனை பதிவுகள்ல பதிஞ்சிருக்காங்க அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு இவ்வளவு காலமும் பதிஞ்ச பிறகு நீங்க வெறும் அவங்க அப்பா கொடுக்குற அறிவிப்பினாலேயே அது எப்படி மாற்ற முடியும்? சட்ட ரீதியான மாற்றம் தானே செய்ய முடியும். அது சம்பந்தப்பட்ட நபர் தான் என்னுடைய பேரை மாத்திக்கணும்னு கேட்க முடியும். நீங்களோ நானோ வேறு யாருமோ எப்படி இதுல கருத்து சொல்ல முடியும்? ஆனா
அன்புமணி ராமதாஸ் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவருக்கு விளக்கம் கேட்டு 2 முறை கூட நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு எந்த ஒரு பதிலுமே வராத காரணத்தால் தான் அவர் இந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காருன்னு நிறுவன தலைவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு உண்மையாலேயே இந்த அதிகாரம் இருக்குதானே? அவர் பலமுறை கேட்டும் அவர் பதில் தரல அப்படின்றதுனால அவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகுது அப்படின்றதை சொல்லியிருக்காரு.
எந்த தலைவரை வந்து கட்சியை யார் நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க உருவாக்குற ஒழுங்கு நடவடிக்கை குழு கேள்வி கேட்டிருந்தா தலைவர் பதில் சொல்லியிருக்கலாம். இது வந்து யாரோ ஒரு சிலர் இணைந்து நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை குழு, நாங்கள் பொதுக்குழு என்று அறிவித்து எப்படி முடிவெடுக்க முடியும்? ஐயா நிறுவனர் தான். அவர் நிறுவனர் என்பதனாலேயே கட்சியை மொத்தமாக எப்படி கொடுக்க முடியும்? தனி மனித நடவடிக்கையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதை நீங்க நிறைய பேச்சுகள்ல நீங்க பாக்குறீங்க. அவர் சொல்றதை விட பக்கத்துல இருந்து சொல்றவங்க சொல்றதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு ஐயா அவர்கள். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் மீண்டும் நிறுவனர் மேல எந்த விஷயத்தையும் பேச தயாரா இல்லை. இது வரைக்கும் இந்த இயக்கத்தை முழுமையான கட்டமைப்பு கொண்டு வந்ததற்கான மரியாதை அவர், அது ஏப்ரல் 10ஆம் தேதி வரைக்கும். இன்னைக்கு வந்து கட்சி ஒரு ஜனநாயக அடிப்படையில் இயங்குகின்ற கட்சி, அது வந்து அதை பயன் பண்றது வந்து அப்பா மகன் உறவை தாண்டி பொதுமக்கள் யாரை எதிர்பார்க்கிறார்கள் இன்னைக்கு அது நிரூபணம் ஆயிடுச்சு. எல்லா நடைபயணத்திலும் ஜனங்கள் எவ்வளவு தூரம் வந்து நிக்கிறாங்கிறது நிரூபணம் ஆகுது. மக்கள் கையிலேயே இதை விட்டுட்டு நாங்கள் போயிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான்.
அன்புமணி ராமதாஸ் மீது ராமதாஸ் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைத்தும் கூட கட்சி தலைமைக்கும் அவர் எந்த ஒரு விளக்கமும் அளிக்கல, பொதுமக்களுக்கும் எந்த ஒரு விளக்கமும் அளிக்காம தொடர்ந்து மௌனம் காத்துட்டே வராது.
கட்சி தலைமை என்பது பொது,
இதுல என்ன இருக்கு?
எங்க கட்சி தலைமை என்பது பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை தரங்க. நிறுவனர் எப்படி ஒரு பெரிய தலைமையா எப்படி மாற முடியும்? அதுவும் தானே தன்னை தலைவராக அறிவித்துக் கொண்டது எப்படி மாற முடியும்?
அப்போ அது வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள் மேல் நமக்கு கேள்விகள் எழுதல. உண்மையில மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அமைதியாக இருக்கிறார் என்பதை அது மிகப்பெரிய பலம். அவர் வந்து கட்சியின் தலைவராகவும் இருக்கிறார், இத்தனை கோடி ஜனங்களின் தலைவராகவும் தன்னை இன்னொரு பக்கம் அந்த தகப்பனாருக்கு மகனாகவும் இருக்கிறனாலதான் மேற்கொண்டு பேசாம அமைதியாக இருக்கிறார். இதை நாங்கள் மரியாதையாக அதை கடந்து நாங்க வந்து அப்பா நாங்கள் தலையிட முடியும். கட்சி தலைவர் என்ப முறையில அவர் தலைவராக பொதுக்குழுவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரை கேள்வி கேட்கிற உரிமை அந்த தலைமை உருவாக்குற ஒழுங்கு குழுவுக்கு தான் இருக்குமே ஒழிய வேறு யாரோ எழுப்புற கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல, அன்புமணி ராமதாஸ் அவர்களோட இந்த மௌனம் தான் மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு. ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி பிரஸ் மீட் வச்சு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கும் போது கூட அவர் வாய் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? இந்த மௌனத்தின் பின்னால் என்ன இருக்கிறது?
இவ்வளவு நேரம் அதை தானே சொல்லிட்டு ஒரே விஷயத்துக்கு 4 தடவை கேள்வி கேட்டாலும் அதே பதில் தாங்க. அவரை தந்தை மகன் உறவுக்குள்ள இருக்கிற விஷயத்த அவர் பகிரங்கமா பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இயக்கத்தின் தலைவராக இருந்து எதையெல்லாம் பேச வேண்டுமோ அதையெல்லாம் பேசிக்கொண்டே தான் இருக்கிறார். எல்லா மேடைகளும் தினந்தோறும் மேடைகளை சந்திக்கிறாரு, ஊடகங்கள் எடுக்கலீங்க. அதுக்கு மேல இன்னொரு பிரஸ் மீட் இருக்கு.
இது குடும்பத்திற்குள் இருக்கும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அவர் வாய் திறக்க வேண்டாம்.
தேவை
இது கட்சிகளுக்கும் கட்சிக்குள் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் கட்சியோட வளர்ச்சிக்குமே ஒரு பாதிப்பா தானே இருக்கு. அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுதுன்றது தெரியாம இருக்கும்போது கண்டிப்பா ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும் தானே.
நடைபயணம் எப்படி போய்கொண்டு நடைபயணம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? எவ்வளவு பிரம்மாண்டமான மக்கள் திரள் கூட வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்ப இது எப்படின்னா கட்சிக்கு பாதிப்புன்னு நினைக்கிறீங்க? மக்கள் வந்து அவர் கூட ஐயா பின்னாடி நிக்கிற அதிகாரிகள் எல்லாத்தையும் புரிஞ்சிருக்கிறாங்க. சாமானிய தொண்டனுக்கு தெரிஞ்சிருக்கு இன்னைக்கு. அதனால எல்லாரும் வந்து சைலண்டா தலைவர் பக்கம் வந்து நின்று எல்லாத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் செயல் ஒன்றே பெரிய சொல், அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் தலைவர் அவர்கள்.
நன்றி மேடம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
நன்றிங்க, நன்றி.